உண்மையே காதல் உண்மையே தேடினேன் எல்லை இல்லையே என்னிலும் உள்ளதே வெளியில் ஏன் தேடவே தேவையே இல்லையே வாழ்க்கையே உள்ளதே வாழ்ந்ததும் உண்மை வாழ்வதும் உண்மை எண்ணங்கள் உண்மை ஆசைகள் உண்மை உள்ளத்தில் உள்ளது அனைத்தும் உண்மை உண்மையே காதல் உண்மையே தேடினேன் எல்லை இல்லையே. காதல் என்றும் போட்டியிடாது போட்டி என்பது காதலில் ஏது. காதல் என்றும் போட்டியிடாது போட்டி என்பது காதலில் ஏது. விட்டு கொடுப்பது காதலின் வாழ்க்கை விட்டு விடாது காதலின் வேட்கை. விட்டு கொடுப்பது காதலின் வாழ்க்கை விட்டு விடாது காதலின் வேட்கை. சுற்றம் என்பது உண்மையில் இயற்கை சூழ்ந்தே வந்திடும் விதியில் ஆசை. சுற்றம் என்பது உண்மையில் இயற்கை சூழ்ந்தே வந்திடும் விதியில் ஆசை. அன்பில் நிலைத்திடு ஆசையில் பணிந்திடு வாழ்க்கை வந்திடும் வாழ்வை களித்திடு. அன்பில் நிலைத்திடு ஆசையில் பணிந்திடு வாழ்க்கை வந்திடும் வாழ்வை களித்திடு. உண்மையே காதல் உண்மையே தேடினேன் எல்லை இல்லை. சொத்து சுகத்தை பார்த்து வராது சொந்த பந்தம் கேட்டு வராது. சொத்து சுகத்தை பார்த்து வராது சொந்த பந்தம் கேட்டு வராது. பொய்யினில் கூட காதல் வளரும் காதல் என்றும் பொய்யாகாது. பொய்யினில் கூட காதல் வளரும் காதல் என்றும் பொய்யாகாது. இறைவனை உணர காதல் கொண்டாடு காதலின் உணர்வே இறைவன் என்றாடு. இறைவனை உணர காதல் கொண்டாடு காதலின் உணர்வே இறைவன் என்றாடு. இயற்கையில் சேர்ந்திடு இசையினை மீட்டிடு கடவுளை கூடிட காதலை பாடிடு. இயற்கையில் சேர்ந்திடு இசையினை மீட்டிடு கடவுளை கூடிட காதலை பாடிடு. உண்மையே காதல் உண்மையே. தேடினேன் எல்லை இல்லையே என்னிலும் உள்ளதே வெளியில் ஏன் தேடவே தேவையே இல்லையே வாழ்க்கையே உள்ளதே. வாழ்ந்ததும் உண்மை வாழ்வதும் உண்மை எண்ணங்கள் உண்மை ஆசைகள் உண்மை உள்ளத்தில் உள்ளது அனைத்தும் உண்மை. உண்மையே காதல் உண்மையே. தேடினேன் எல்லை இல்லை.